சார், கரூர் சம்பவத்துக்கு திமுக அரசு தான் பொறுப்பேற்கணும்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
<laughs> அதாவது பாவம் ஏங்க, அதாவது வேற என்ன சொல்லுவார் அவரு? அவரால் வேற என்ன செய்ய செய்ய முடியும்? அவங்கெல்லாம் பூரா ஒன்று சேர்ந்து நேற்று முதலமைச்சர் பேசுனதை கேட்டிங்களா? க இந்த தமிழ்நாட்டில் என்னமோ பிரச்சனைலாம் நடந்திருக்கு, வெள்ளம் வந்திருக்கு, பணம் வரல, அதுக்கெல்லாம் வராத ப பிஜேபி பாராளுமன்ற குழு வந்து உடனடியாக இதை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் தலைவர் முதலமைச்சரை பேசினார். முதலமைச்சர் பேசினதோடு மட்டும் இல்லை, அவங்க அவங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க, அதனால் அவங்க அந்த லைனில் தான் பேசுவாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க, மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. நேற்று நீதிமன்றத்தில் சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க நீதிமன்றத்தில். அதுதான் உண்மை நிலைமை. வேற என்ன செய்ய
மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தலைமை துணை பண்பே இல்லை தவெக தலைவர் இன்னும் வரையும் போய் மக்களை சந்திக்கல, தான் பொறுப்பேற்கல, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் அவங்க சொல்லிருக்காங்க, உயர்நீதிமன்றம் தான் சொல்லி சந்திக்கலாம்.
இந்த
அவர் உதய உயர்நீதிமன்றம் சரியாக தான் சொல்லியிருக்காங்க, அதான் சொல்லியிருக்காங்க. ஏன் அவங்க தான் போய் பார்க்கல. அவர் நீங்கள் எல்லா பத்திரிகையிலும் கூட அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்டா நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? இதை ஏட்டி போட்டியாக சொல்லணும்னு நினைக்கிறேன்.
திமுக திமுக வழக்கு பதிவு செய்யறதுக்கு அஞ்சுதா சார்? அப்ப Vijay மேல வழக்கு இதுவரையும் வழக்கு பதிவு செய்யவே இல்லை.
எதுக்கு எவ்வளோ சார்? அவங்க யார் அனுமதி வாங்கினாங்களோ அவங்க பேரில் போட்டாங்க, யார் ஆர்கனைஸ் பண்ணாங்களோ அவங்க பேரில் போட்டிருக்காங்க, வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இது என்ன என்ன ஆக்டில் அவரையும் போட்டிருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். நாங்கள் ஏன் பயப்படணும்? உண்மையான நீதிமன்றமே சொல்லியிருக்க, நாங்கள் எதுக்கு பயப்படணும்? நான் எதுக்கு பயப்படணும் அவங்கள பார்த்து?
வழக்கு.
என்ன விஷயம்? நாங்கள் என்ன பயந்து என்ன பண்ண போகிறோம் சார்? எது வந்தாலும் சந்திப்போம் சார். வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.